வணக்கம், ஒன் மினிட் நியூஸ்க்கு வரவேற்கிறோம். ஸ்வீடனிலிருந்து ஒரு பரபரப்பான செய்தி. புதிதாக நியமிக்கப்பட்ட சுகாதார அமைச்சர் எலிசபெத் லேன் தனது முதல் நேரலை பத்திரிகையாளர் சந்திப்பின்போது திடீரென மயங்கி விழுந்தார். இந்தச் சம்பவம் செப்டம்பர் 9, 2025 அன்று நடந்தது. இது நடந்த சில மணி நேரங்களுக்கு முன்புதான் அவர் தனது புதிய பொறுப்பை ஏற்றிருந்தார். பிரதமர் உல்ஃப் க்ரிஸ்டெர்சன் மற்றும் பிற அதிகாரிகளுடன் அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென நிலைகுலைந்து மேடையில் சாய்ந்து கீழே விழுந்தார். அவருடன் மேடையில் இருந்தவர்கள் உடனே அவருக்கு உதவ விரைந்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு லேன் சுயநினைவுக்கு திரும்பி மீண்டும் மேடைக்கு வந்தார். அவர் மயக்கத்திற்கான காரணத்தை விளக்கினார். தனது உடலில் சர்க்கரை அளவு திடீரென குறைந்ததால் ஹைபோகிளைசீமியா மயக்கம் ஏற்பட்டதாக கூறினார். தான் நலமாக இருப்பதாக அவர் உறுதியளித்தாலும் திட்டமிடப்பட்ட கேள்விகள் பதில்கள் பகுதி ரத்து செய்யப்பட்டது. ஸ்வீடனின் சுகாதாரத்துறை ஏற்கனவே பல சவால்களை சந்தித்து வரும் நிலையில் இந்த சம்பவம் அவரது உடல்நிலை மற்றும் எதிர்கால பணித்திறன் குறித்து கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது.